உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number 9566065113, www.khatijanikah.com.
Iran தனது சோவியத் காலத்தில் பர்ச்சேஸ் பண்ணின பல்வேறு இராணுவ தளவாடங்கள், ராக்கெட்டுகளை மறுசீரமைப்பு செய்து மீண்டும் அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கு. குறிப்பாக சோவியத் காலத்தில் SU-22 என்று சொல்லக்கூடிய ஒரு போர் விமானத்தை வந்து உள்நாட்டில் வந்து தயாரிச்சிருக்கு. அது வந்து இப்போ சமீபமாக அர்மான் ஏர் ஏவுகணை, பலஸ்டிக் ஏவுகணையாக இன்னைக்கு மாற்றிருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. இன்னொரு பக்கம் SU-22 இது வந்து 1966ல் வந்து உருவாக்கப்பட்டது. இது பார்த்தீங்கன்னா நவீன போர் விமானமாக இன்னைக்கு ஈரான் மாற்றி அதை மறுசீரமைப்பு செய்து பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கு. ஸோ ரஷ்யா சோவியத் காலத்தில் 1966 65ல் பர்ச்சேஸ் பண்ண ஏவுகணைகள் எல்லாமே இன்னைக்கு மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்குது. அப்படிங்கிறதன் மூலம் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. காரணம் அவருடைய தொழில்நுட்பத்தை எல்லா வகையிலும் பயன்படுத்துது அப்படிங்கிறதா இதன் வழியாக நம்மளால் பார்க்க முடியுது. மறுபக்கம் ஈரான் இன்னைக்கு மேற்குலக நாடுகளாக இருக்கக்கூடிய ஜெர்மன், இத்தாலி போன்ற நாடுகளில் மிகப்பெரிய ஒரு வணிக சந்தையை உருவாக்கி இருக்கு. சொல்லப்போனால் ஈரானுடைய தேவை இந்த மேற்குலக நாடுகளாக இருக்கக்கூடிய ஜெர்மன், இத்தாலிக்கு தேவை. இந்த ஜெர்மன், இத்தாலி பார்த்தீங்கன்னா அன்சாருல்லாக்களை அடிப்பதற்கான இந்த ப்ராஸ்பரிட்டி ஆஃப் கார்டியன் என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டமைப்பில் ஒன்று சேர்ந்து இந்த பகுதியில் வந்து தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு வேலையில் ஈடுபட்டுச்சு. ஸோ இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் போரை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் பக்கம், அமெரிக்காவின் பக்கம் இருந்து கொண்டு தனது வேலையை செய்து கொண்டிருக்கிறது. இருந்த போதும் ஈரான் தனது வணிக ரீதியான ஒப்பந்தத்தில் சரியான முறையில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எதிர்த்தாக்குதல் விஷயத்திலும் சரியான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மேற்கு ஐரோப்பிய நாடுகளில் நான் சொன்ன இந்த இரண்டு நாடுகளில் ஈரானுடைய வளர்ச்சி கிட்டத்தட்ட 30% அதிகப்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. குறிப்பாக இந்த ஆண்டுல இரண்டாவது மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஈரானுக்கும் ஐரோப்பிய யூனியனுக்கும் இடையிலான வர்த்தகம் 30% அதிகரிச்சிருக்கு. அதில் பர்டிகுலராக ஜெர்மனியில் ஏற்றுமதி 46% அதிகரிச்சிருக்குது. அதே மாதிரி இத்தாலியில் பார்த்தீங்கன்னா 96% வந்து இந்த ஏற்றுமதி வந்து அதிகரிச்சிருக்குன்னு சொல்லக்கூடிய செய்தியை பார்த்தீங்கன்னா வார் வாட்ச் என்று சொல்லக்கூடிய ஒரு தளம் வெளியிட்டிருக்குது. ஸோ அப்போ இதன் வழியாக மேற்குலக நாடுகளோடு இந்த வணிக ரீதியான விஷயத்தையும் பயன்படுத்தி கொள்கிறது ஈரான். அதே சமயத்தில் அவர்களுக்கான எதிர்த்தாக்குதலையும் சரியான முறையில் கொடுக்குது. ஏன்னா ஈரான் நேரடியாக அடிக்கல. ஈரானுடைய ஆயுதங்களை அன்சாருல்லாக்கள், ஹூதிக்கள் கையில் வச்சு தான் ஜெர்மனுக்கும் இத்தாலிக்குமான பதிலடி கொடுத்தாங்க. சமீபத்தில் ஜெர்மனி இந்த கடல் சார்ந்த அந்த ப்ராஸ்பரிட்டி ஆஃப் கார்டியன் அந்த கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய சமயத்தில் அன்சாருல்லா தாக்குதல் நடத்தினாங்க. அப்போ அந்த குரூஸ் மிசைல்கள், பெலஸ்டிக் மிசைல்கள் யாருடைய தயாரிப்புன்னா ஈரானுடைய தயாரிப்பு. இது ஜெர்மனுக்கு நல்லா தெரியும், இத்தாலிக்கும் தெரியும். ஆனால் அவங்க கண்டுக்கிட்டாங்களா? அடிச்சா அடிச்சுட்டு போயிரு, எனக்கு வியாபாரம் தான் முக்கியம்னு போயிட்டாங்க. ஆனால் அப்படியே நீங்கள் சவுதி அரேபியா, UAE பக்கம் போய்க்கங்க, அவர்களுக்கு இந்த தாக்குதல், இந்த எதிர்த்தாக்குதல்லாம் முக்கியம் இல்லை, எங்களுக்கு வியாபாரம் மட்டும்தான் முக்கியம் சொல்லிட்டு தான் இன்னைக்கு நார்மலைசேஷன், அந்த இயல்பான நிலைக்கு இஸ்ரேலோட உறவு வைப்பதில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் இதன் வழியாக பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு பலஸ்தீன் இஸ்ரேல் போரில் இஸ்ரேல் ரொம்ப கூர்மையாக நுண்ணிப்பாக ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருக்குது. அது உங்களால் பார்க்க முடியுதான்னு தெரியல. என்னன்னா இந்த அக்டோபர் 7க்கு அப்புறம் LGBTQ என்று சொல்லக்கூடிய ஓரினச் சேர்க்கையாளர்கள், பலபால் உறவு கொள்ளக்கூடியவர்கள், இந்த இயற்கைக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களை இன்னைக்கு தூண்டி விட்டுட்டு இருக்கு. எப்படின்னா, பலஸ்தீனில் இருக்கக்கூடியவர்கள்லாம் இந்த LGBTQக்கு எதிரானவர்களாக இருக்கிறாங்க. ஸோ அவர்கள் உங்களை கொல்ல வேண்டும் நினைக்கிறாங்க, அவங்களை உங்களை அழிக்க வேண்டும் நினைக்கிறாங்க. ஆனால் நிச்சயமாக அவர்களுக்கு எதிராக நீங்கள் போராடணும், அதுதான் உங்களுடைய தார்மீக கடமைன்னு சொல்லிட்டு அக்டோபர் 7க்கு அப்புறம் உசுப்பேத்தி விட்டுச்சு. இது எப்படின்னா, வெறும் நீங்கள் சொல்லப்போனால் இஸ்ரேலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80% அதிகமான, அதாவது உலக அளவில் ஒரு 80% அதிகமான இந்த உறவு, பலபால் உறவு கொள்ளக்கூடிய இந்த அயோக்கியர்கள், ஏன் அயோக்கியர்கள்னு சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, இவர்களுக்கு அடிப்படையில் குறை இருக்குது, அதை அவர்கள் சரி செய்வது கிடையாது. அதனால தான் நம்ம சொல்கிறோம், கடுமையான விமர்சனங்கள் ஏன் வைக்கிறோம்னா அது இயற்கைக்கு எதிரானது, அது சரி பண்ணணும், சரி பண்ணாமல் அதை வளர்த்தக்கூடாதுங்கிறத நமது பார்வை. ஸோ இவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இஸ்ரேல் அதிகமாக காணப்படுகிறார்கள். ஸோ இவர்களை இந்த விதத்தில் தூண்டி விடுகிறது. இவர்கள் சார்புடைய மேற்குலகில் பல நபர்கள் இப்படி இருப்பாங்கல்ல, இந்த LGBTQ உடைய அமைப்பை சார்ந்த நபர்கள், இவர்களை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அமைப்புகள், பிரிட்டனில் இருக்கக்கூடிய அமைப்புகளையும் தூண்டி விடுது. எப்படின்னா, பலஸ்தீனுக்கு எதிராக நீங்கள் போராடணும், ஏன்னா அவர்கள் LGBTQக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக்கத்தை உலகம் முழுக்க பரப்பி வச்சிருந்துச்சு. ஸோ இந்த செயல்பாடுனால தான் இன்னைக்கு அமெரிக்காவில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய போராட்டத்தில் கூட இது LGBT பிரிவை சார்ந்தவர்கள்லாம் இஸ்ரேல் கொடியை பிரித்து கொண்டு ஏதோ வந்து மிகப்பெரிய ஒரு இன அழிப்பை வந்து LGBTQக்கு வந்து எதிராக பலஸ்தீன் மக்கள் செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற அடிப்படையில் இன்னைக்கு போர்க்கொடியை தூக்கிட்டு இருக்குது. எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்! இந்த 21ஆம் நூற்றாண்டுல இவ்வளோ பெரிய மூளைச்சலவையை இஸ்ரேல்னால எளிமையாக செய்ய முடியுது, செய்து அதன் வழியாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியுது அப்படின்னா அவர்கள் எவ்வளோ பெரிய அயோக்கியர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அடுத்து ரஷ்யா மற்றும் உக்ரைன் போர்ல இன்னைக்கு ரஷ்யா அதிரடியாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. ரஷ்யா சொல்லுது, ரஷ்யாவுடைய குற்றவியல் நீதிமன்றத்தால் தேடப்படும் நபராக உக்ரைனுடைய தலைவர் ஜெலன்ஸ்கி அறிவிக்கப்படுகிறார் என்று சொல்லக்கூடிய ஒரு அதிரடியான அறிவிப்பை இன்னைக்கு வெளியிட்டிருக்கு. ஸோ இதன் வழியாக இன்னைக்கு ஜெலன்ஸ்கி ரஷ்யாவுடைய மிகப்பெரிய ஒரு எதிரியாக, ஒரு கொலை குற்றவாளியாக அங்கீகரிக்கப்பட்டு இன்னைக்கு அதற்கான நடவடிக்கையை நோக்கி ரஷ்யா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து ரஃபாவுக்குள்ள நுழைவுன்னு சொல்லக்கூடிய இந்த இஸ்ரேலுடைய படை ரஃபாவுடைய எல்லை ஓரமாக பல தாக்குதலை நடத்திட்டு இருக்கு. அதன் வெளிப்பாடு நேற்றைய தினம் ரஃபாவுடைய எல்லையில ஒரு வீட்டின் மேல இஸ்ரேல் வந்து சில ட்ரோன்களை வீசி தாக்குதல் நடத்திருக்கு. இதுல 3 தியாகிகள் உருவாகி இருக்காங்க. இந்த 3 தியாகிகளுக்கும் எல்லாம் உயர்ந்த சோனத்தை கொடுக்கணும். இதுல சோகத்திலும் மிகப்பெரிய சோகம் என்னன்னா, இறந்தவர்கள் 2 பேர் குழந்தைகளாக காணப்படுகிறார்கள். ஒருத்தருடைய பேர் பார்த்தீங்கன்னா ஜியாத் சலே என்று சொல்லக்கூடிய நபர், 30 வயசு. அடுத்து அம்னா பிலால் என்று சொல்லக்கூடிய பச்சிலம் குழந்தை 5 வயசு. அதே மாதிரி அப்துல் ரஹ்மான் என்று சொல்லக்கூடிய குழந்தை 3 வயசு. எல்லாமே பச்சிலம் குழந்தைகள். இந்த குழந்தைகள் இன்னைக்கு கொடூரமான முறையில் இன்னைக்கு இஸ்ரேலுடைய தீவிரவாதிகள் அனுதினம் கொண்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்மளால பார்க்க முடியும். அடுத்து காசாவிலிருந்து கிடைத்த ஒரு மிகப்பெரிய சோகமான செய்தி இன்னைக்கு வந்திருக்கு. ஒரு மிகப்பெரிய உன்னதமான மருத்துவர் நேற்றைய தினம் சிறையில, இஸ்ரேலுடைய தடுப்பு காவல் சிறையில மேற்கு கரையில வைத்து கொல்லப்பட்டிருக்கிறார், இறந்து விட்டார் என்ற செய்தி தான் இன்னைக்கு வந்திருக்கு. ஒரு மிகப்பெரிய வலியா காணப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு 10 நபர்களோடு இவர் வந்து கைது செய்யப்பட்டு இஸ்ரேலுடைய படையால் ஏப்ரல் 9 அல்லது 10ஆம் தேதி வந்து கொண்டு செல்லப்படுகிறார். இவ்வளவு நாட்கள் கடந்து இறுதியாக இவர் இறந்து விட்டார் என்ற செய்தி வருகிறது. இன்னைக்கும் இவருடைய உடல் என்பது வெளியே கொண்டு வரல. அப்படி இந்த நபர் யார்?
ஏன் இந்த நபரை பற்றி பேச வேண்டும்னா இவருடைய தியாகம் அளப்பரியதாக காணப்படுகிறது. இவருடைய பேர் பார்த்தீங்கன்னா அதுனான் அல் புஸ்ர் என்று சொல்லக்கூடிய ஒரு பெயர். இவருடைய முக்கியமான பங்களிப்பு 2018-19 காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கிரேண்ட் மார்ச் ஆஃப் ரிட்டர்ன் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய மிகப்பெரிய சைபர் தாக்குதல் என்பது நடைபெற்றுச்சு. இதுல பல நபர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், பல நபர்கள் காயமடைந்தார்கள். கிட்டத்தட்ட 6106 நபர்கள் மேலே துப்பாக்கிச் சூடு இந்த இஸ்ரேலுடைய தீவிரவாத அமைப்பு ஏற்படுத்துச்சு. இதுல 250 பேருக்கு கடுமையான முறையில் துப்பாக்கிச் சூடு ஏற்பட்டனால குண்டு உள்ளே துளைத்து அவர்கள் இறந்து விட்டார்கள். பல நபர்கள் உயிருக்கு போராடிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்தில் தான் அத்னான் அல் புஸ்ர் என்று சொல்லக்கூடிய இந்த மிகச்சிறந்த மருத்துவர், இவர் வந்து அல் ஷிஃபா மருத்துவமனையில எலும்பியல் துறை மருத்துவராக இருந்தார். அப்படிப்பட்ட மருத்துவர் அந்த இடத்துக்கு உடனடியாக வர்றாரு. வந்துட்டு கிட்டத்தட்ட 28 அறுவை சிகிச்சைகளை அவர் ஒற்றை கையால சில நபர்களுடைய உதவியோடு இருந்து அந்த 28 அறுவை சிகிச்சையை முடிக்கிறார். முடிச்சிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி வர்றாரு. வரக்கூடிய சமயத்துல தன் மகளுக்கான இறுதி உரையை, இறுதி பேச்சையும் கொடுத்துட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் பல ஆண்டுகள் என்ன பண்றாரு, இது போல பணிகள், சமூக பணிகள், இது போன்ற இஸ்ரேல் படையால் அடிபடக்கூடியவர்களுக்கு தொடர்ந்து மருத்துவ உதவி இலவசமாக செய்து வந்து கொண்டிருக்கிறார். ஸோ இப்போ இந்த நேரத்தில் நம்ம நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். பல லட்ச ரூபாய் செலவு செய்து இந்த மருத்துவ படிப்பை படித்து இன்னைக்கு வியாபாரத்திற்காக பல நபர்கள் என்ன பண்றாங்க, இந்த ஒரு வியாபாரமா மாத்திட்டாங்க. இரக்கமே இல்லாம சின்ன ஒரு ஏழை வந்தால் கூட அவன்கிட்ட 1000 2000 என்று வாங்கக்கூடிய சூழல், மருத்துவத்தை வியாபாரமாக பார்க்கக்கூடிய சூழல். இப்படிப்பட்ட சூழல்ல ஒரு மருத்துவன் உண்மையாக எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, அவன் படித்த அந்த மருத்துவம் என்பது எளிய மக்களுக்கு, அடிபட்ட மக்களுக்கு, விளிம்பு நிலை மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய விதத்துல அந்த மருத்துவமும் அந்த படிப்பும் அந்த அனுபவமும் இருக்கணும். அதற்கு உலகத்துல மிகப்பெரிய ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இன்னைக்கு நான் பார்ப்பது இந்த மருத்துவராக இருக்கக்கூடிய அத்னான் அல் புஸ்ர் என்று சொல்லக்கூடிய மருத்துவரை தான். ஸோ இந்த மருத்துவர் இப்படிப்பட்ட சூழலெல்லாம் பணித்தவர். இவர் தான் கடந்த ஏப்ரல் 9ஆம் தேதி மேற்கு கரையில் இருக்கக்கூடிய சிறையாக இருக்கக்கூடிய முக்கியமான இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சிறையாக இருக்கக்கூடிய ஆஃபர் என்று சொல்லக்கூடிய சிறையில வந்து இறந்து விட்டார் என்ற செய்தி இன்னைக்கு வெளிவந்திருக்கு. ஸோ இதன் வழியாக மிகப்பெரிய ஒரு சோகத்திலும் சோகமான செய்தி தான் சொல்ல முடியும். இவர் கைது செய்து கொண்டு செல்வதற்கு முன்னால கூட இந்த காசா பகுதியில் பல்வேறு மருத்துவ உதவிகள் அனுப்பியிருக்கிறாரு. மேற்கு கரையிலிருந்து உதவி செஞ்சுட்டு இருக்கிறாரு. இறுதியாக தனது மகளை பார்த்து பிரிந்து செல்லக்கூடிய விதத்துல அவள் மகள் அடிபட்டு அந்த ரத்த வெள்ளத்துல இருக்கிறாங்க. அவர்களுக்கான ஆறுதலை சொல்லிட்டு அப்பா விரைவில் வந்துருவேன்பா அப்படின்னு சொல்லிட்டு சில வார்த்தைகளை பேசிட்டு வர்றாரு. இறுதியாக அவருடைய உடல் கூட இன்னைக்கு அவங்களுக்கு வந்து சேராத ஒரு சூழல்ல இருக்கு. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு சிறந்த மருத்துவர். அவருடைய அந்த உடல் ஆடைகள் புகைப்படத்தை காட்ட முடியாது, உடல் ஆடைகள் முழுக்க ரத்தம், கையில ஃபுல்லா அந்த அறுவை சிகிச்சை செய்வதற்கான உபகரணங்களோட தூக்கம் இல்லாம அப்படியே ஒரு இடத்துல சாஞ்சு படுத்திருக்கிறாரு. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு நிலைப்பாடு பாருங்க. தூக்கம் இல்லாமல், உறக்கம் இல்லாமல் மருத்துவர்கள் பல்வேறு அடிபட்ட நிலையில, தலை இல்லாம, கால் இல்லாம, உடல் பாகங்கள்லாம் சிதறிய நிலையில கிடைக்கக்கூடிய உடல்களை எடுத்து அதை சர்ஜரி பண்ணி அந்த நிலையை நம்ம யோசிக்கக்கூடிய சமயத்தில் நிச்சயமாக நமக்கே மிகப்பெரிய ஒரு நிலைப்பாடை ரொம்ப சிரமமான சூழல்ல இருக்கு. ஆனா அந்த நிலையிலிருந்து இன்னைக்கு ஒரு மருத்துவர் உதவி தனது உயிரை இந்த பலஸ்தீன் மண்ணுக்காக தியாகம் செஞ்சிருக்காருன்னா நிச்சயமாக அந்த மருத்துவருக்கு அல்லாஹ் உயர்ந்த சோனமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடுக்க வேண்டும் என்று நம்ம அதிக அதிகம் பிரார்த்திப்போம். சில தகவலை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.